அந்த காலத்தில் பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் வயசுக்கு வந்தாவே இந்த மாதிரி தான் உளுந்தங்கஞ்சி கொடுப்பாங்க. அப்போ இருந்த எல்லாருமே ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இப்போ இருக்கிற பசங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருமே ஐயோ இடுப்பு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உளுந்தங்கஞ்சி குடிங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் வெள்ளை உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே மூணு ஏலக்காய் போட்டு நல்லா உளுந்தோட பச்சை வாசனை போய் நல்லா உளுந்து இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்து பதினஞ்சு பாதாம், பதினஞ்சு முந்திரி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் முந்திரி போட்டுக்கோங்க, பெரியவங்களா இருந்தால் முந்திரி வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து கால் கப் அளவுக்கு பச்சரிசி அல்லது புழுங்கலரிசி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அரிசி வந்து பொன்னிறமாக ஆற வரைக்கும் படாபடான்னு பொரியும். அது வரைக்கும் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த உளுந்தம்பொடியை இருமை இல்லாத கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். துருவின தேங்காய் அரை கப் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். தேங்காவை வறுக்காமலேயே அப்படியே டேரெக்டாகவே உளுந்தங்கஞ்சியில் போட்டுன்னு செஞ்சுக்கலாம். இப்போ உளுந்த பொடியிலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க உளுந்தங்கஞ்சி பவுடரையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியாக வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இதில் உப்பு கூட போட்டுக்கலாம். இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா கருப்பட்டி, வெல்லம், சர்க்கரை எதனாலும் நீங்கள் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. நல்ல ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.